தலையெல்லாம் அரிக்குது. தலை அரிப்பதுனால என்ன காரணம்? தலைக்கு ரத்தம் ஓடலாம் தானே அர்த்தம். ரத்தம் ஓடினா தலையில புண்கள் வராதுல்ல. அப்பனா தலையில புண்கள் வர ஃபார்மேஷன் வருதுனாலே தலையில ரத்தம் ஓட்டம் இல்லைன்னு தானே அர்த்தம். தலையில ரத்தம் ஓட்டம் இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு மூளையில இருந்து வர நரம்புகள் ஸ்லோ டவுன் ஆகுமா ஆகாதா? ஒரு பேப்பரை பிடிக்க முடியல, ஒரு டீ கப்பை பிடிக்க முடியாம நிறைய பேர் நடுங்குறாங்க. இந்த நடுக்கத்துக்கு முதல் காரணம் பயம். இரண்டாம் காரணம் அவங்க நரம்போட்டத்துல பிரச்சனை. நரம்போட்டத்துல அப்படி என்ன பிரச்சனை? அந்த உறுப்புகள் என்ன குறைபாடோ அது கொடுக்குற ரிப்ளையும் நம்ம மூளைக்கு போய் சேருது. இது எல்லாமே போய் சேர்ற இடம் தான் நம்மளோட கழுத்து, சர்வைக்கல். இந்த சர்வைக்கல் தான் நம்ம உடம்புலயே இருக்கிற ஜாஸ்தி நாடிகள், ஜாஸ்தி தச நாடிகள்னு சொல்லுவோம். 8000 நாடிகள் உள்ள இடம் இந்த கழுத்து தான். சனி நீராடுன்னு சொன்னாங்க. யாருக்கு? ஒருத்தன் 6 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் தினமும் உழைச்சி உடல் வேர்க்க வேலை செய்யறவனே சனிக்கிழமை தான் நீராடணும். இப்போ வாழ்ற நம்ம உடல் உழைப்பே இல்லை, வேர்வையே இல்லை, ஆனா நீ டெய்லி நீராடுற. வணக்கம், நான் லியோ ஆண்டனி பேசுகிறேன். ஆரோக்கிய நேச்சர் கியூர் மதுரை மற்றும் சென்னையில் இருக்க. நடுக்கம், நடுக்கம்னா என்னது? சிலர் நடுக்குவாதன்றாங்க. எனக்கு கை கால்லாம் நடுங்குது சார், எனக்கு தலைலாம் நடுங்குது சார், எனக்கு உடம்பே நடுங்குது சார். நம்ம ட்ரெம்மர்னு சொல்லுவோம். இந்த ட்ரெம்மர் ஏன் வருது நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வாழ்ற மக்களுக்கு கழுத்து வலியாகி கைஃபோசிஸ் ஆகி அவங்களுக்கு ட்ரெம்மர் வர ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அதாவது shivering னு சொல்லுவோம். இனிஷியலா ஒரு கையெழுத்து போட முடியல அவங்களால, ஒரு பேப்பரை பிடிக்க முடியல, ஒரு டீ கப்பை பிடிக்க முடியாம நிறைய பேர் நடுங்குறாங்க. இந்த நடுக்கத்துக்கு முதல் காரணம் பயம். இரண்டாம் காரணம் அவங்க நரம்போட்டத்துல பிரச்சனை. நரம்போட்டத்துல அப்படி என்ன பிரச்சனை? அவங்க மூளைக்கும் மூளையில இருந்து இந்த நரம்போட்டம் வரும் கழுத்துல. இந்த கழுத்துல தானே மூளையிலிருந்து போற எல்லா விதமான கமாண்ட்ஸும் நம்ம ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம். இந்த ஸ்பைனல் இது வெட்டிபிராஸ், இந்த வெட்டிபிராஸ்குள்ள ஹாலோ சிலிண்டர் மூலியமா ஸ்பைனல் கார்ட்ஸ் போகும். இந்த ஸ்பைனல் கார்ட்ஸ் தான் மூளை என்ன கமாண்ட் கொடுக்குதோ அதை இந்த ஸ்பைனல் கார்ட்ஸ் மூலியமா இந்த ஸ்பைனல் நர்வ்ஸுக்கு போய் அந்தந்த உறுப்புகளுக்கு அது கமாண்டை கொடுக்குது. அது கமாண்டை மட்டும் கொடுக்கல, அந்த உறுப்புகள் என்ன குறைபாடோ அது கொடுக்குற ரிப்ளையும் நம்ம மூளைக்கு போய் சேருது. இது எல்லாமே போய் சேர்ற இடம் தான் நம்மளோட கழுத்து, சர்வைக்கல். இந்த சர்வைக்கல் தான் நம்ம உடம்புலயே இருக்கிற ஜாஸ்தி நாடிகள், ஜாஸ்தி தச நாடிகள்னு சொல்லுவோம். 8000 நாடிகள் உள்ள இடம் இந்த கழுத்து தான். நம்ம உடம்புலயே ஒருத்தனுக்கு 72,000 நாடிகள் தான் இருக்கு. அந்த நாடிகள்லேயே 10 மடங்குக்கு ஜாஸ்தியான நாடிகள் இந்த கழுத்து, இந்த சர்வைக்கல் நமக்கு நெக்கில் இருக்குது. அப்போனா இன்றைய வாழ்கிற மக்களுக்கு ஜாஸ்தி அஃபெக்ட் ஆகிறது இந்த நெக்கு தான். ஏன்னா அவங்க T2ன்னு சொல்லுவோம், தொராசிக் 1. இந்த இடத்துல ஹம்பு வந்து அவங்களுக்கு சிலருக்கு ஃபார்வர்டு ஹெட் ஆகிக்கும், சிலருக்கு ஒன் சைடு திரும்பிக்கும், சிலருக்கு ஒன்று இந்த சைடு திரும்பிக்கும். உடனே என்ன சொல்லுவாங்க, C6 C4லேயும் உங்களுக்கு கன்ஜென்ஷன் ஆகி மிஸ்அலைன் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போனா அங்கே இருக்கிற ஜவ்வுகள் நசுங்கி பிசங்கி நவுந்துடுச்சு. இதுக்கு எந்த மருந்து மாத்திரை எந்த உணவு கொடுத்தா சரியாகுமாமா? நீங்க சாப்பிட்ற உணவு உங்களுக்கு மலமா கன்வெர்ட் ஆகி வெளியே வர்றதுக்கே கஷ்டப்படும் போது அதுல இருந்து எத்தனை மடங்கு சத்து உங்களுக்கு இங்க தேஞ்சி இருக்கிற இந்த மஜைகளுக்கு போவோம், இந்த வெர்டிபிரல் டிஸ்க்கு போவோம், இந்த ஜவ்வுகளுக்கு போவோம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்பனா நீங்க உட்கார்ந்த விதம், நீங்கள் வண்டி ஓட்டின விதம், இப்போல்லாம் சில மாடர்ன்ட்டு சில சைக்கிளிங்கே சைக்கிளை ஸ்ட்ரைட்டாக வச்சு தான் ஓட்டணும். சைக்கிள் இப்படி கூணு விழுந்த போல் ஓட்டுறீங்களே, T8ம் T10 நவுந்து உங்களுக்கு லம்பாரில் பிரச்சனை ஆன உடனே இந்த பேஸ்மெண்ட் நவுற ஆரம்பித்த உடனே சர்வைக்கல் நவுந்துராதா? இந்த தொராசிக் 1 and 2 மிஸ்அலைன் ஆகிருக்காதா? இதெல்லாம் நீங்கள் இன்றைய உட்கார்ற விதம், நடக்கிற விதம், உங்கள் சேர் போட்டு உட்கார்ற விதம், நின்றுட்டு சாப்பிட்ற விதம், நின்றுட்டே பல விஷயங்களை செய்கிற விதம் தான் இதுக்கான காரணமே. அப்போனா இந்த நடுக்கங்கள் நமக்கு மெயினாக அஃபெக்ட் ஆகிறது இந்த சர்வைக்கல் ஏரியா தான். இந்த சர்வைக்கல் ஏரியாவை நம்ம எவ்வளோ ஸ்மூத்தாக எவ்வளோ சாஃப்டாக அதை ஃபார்வர்டட் வராமல் அதுக்கான exercise நெக்ஸார் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி, நெக் exercise பண்ணி, அப் டவுன் பண்ணி, லெஃப்ட் ரைட் பண்ணி, இந்த பேக் ரொட்டேஷன் நம்ம ஸ்கேப்புலா மூலியமாக கூட இந்த இடத்துல ஜங்க் ஆகி கைஃபோசிஸ் வந்திருக்கு. அப்போனா இந்த செப்பு ஒட்டிட்டு பின்னாடி இருக்க நரம்புகள்லாம் அப்படி ஒட்டி இப்படி இருக்கும். இதெல்லாம் வராமல் சில exercise தான் பண்ணணும். இன்னொரு காரணம் இந்த பிரச்சனை வர்றதுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தினமும் தலை குளிப்பாங்க, தினமும் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்பாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், முன்னாடிலாம் சனி நீராடுன்னு சொன்னாங்க. யாருக்கு? ஒருத்தன் 6 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் தினமும் உழைச்சி உடல் வேர்க்க வேலை செய்யறவனே சனிக்கிழமை தான் நீராடணும். இப்போ வாழ்ற நம்ம உடல் உழைப்பே இல்லை, வேர்வையே இல்லை, ஆனா நீ டெய்லி நீராடுற. குளிப்பது வேறு, குளிப்பது உடம்பை குளிர்விப்பதற்காக. நான் தலைக்கு ஊத்துறதை பத்தி பேசிட்டு இருக்கேன். தினமும் ஒரு நாளைக்கு 10ல இருந்து 20 வாட்டி வர நம்ம இந்த தலை ஹெட்டு மட்டும் படாம உடம்புக்கு எத்தனை வாட்டி வேணா குளிக்கலாம். ஆனா தலை நீராடுவது சனிக்கிழமை மட்டும்தான் அவனுக்கே, நல்லா வேலை செஞ்சவனுக்கு. இப்ப நம்ம ஒரு வேலையும் செய்யல, நம்ம வெளியே போயிட்டு நமக்கு தலையெல்லாம் அரிக்குது. தலை அரிப்பதுனால என்ன காரணம்? தலைக்கு ரத்தம் ஓடலாம் தானே அர்த்தம். ரத்தம் ஓடினா தலையில புண்கள் வராதுல்ல. அப்பனா தலையில புண்கள் வர ஃபார்மேஷன் வருதுனாலே தலையில ரத்தம் ஓட்டம் இல்லைன்னு தானே அர்த்தம். தலையில ரத்தம் ஓட்டம் இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு மூளையில இருந்து வர நரம்புகள் ஸ்லோ டவுன் ஆகுமா ஆகாதா? அப்பனா இன்னொரு வகையை அஃபெக்ட் ஆகிறது, நீங்க தினமும் தலைக்கு குளிப்பதனால் உங்க தலை குளிர்ச்சி ஆகி அங்க தலைக்கு உள்ள இருக்கிற சூடுகளை எல்லாத்தையுமே உங்களோட கழுத்தோட நரம்புல வந்து மாட்டிக்கிச்சு.
கழுத்து நரம்புல மாட்டின உடனே இந்த கழுத்து தசைகள் எல்லாம், பல தசைகள் உண்டு கழுத்துல, அந்த கழுத்து தசைகள் அந்த நரம்பை போய் பிடிச்சி அமுக்கி இருக்கும். அப்போ உங்களுக்கு சில மாதங்களில் இந்த மூளையிலிருந்து போற ரத்தம் ஓட்டம் ஓடாது. இந்த ரத்தம் நாளங்கள்ல இருந்து நம்ம ஸ்பைனல் நர்வ்ஸ்க்கு நியூரான்ஸ் மூலியமா டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகிற ஆக்சிஜன் தடைப்பட்டு போகும். அது உங்களுக்கு தீவிரமாக காட்டி உங்களுக்கு நெக் ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க எனக்கு நெக் பெயின்னுவாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் வெளிப்பாடுகள், சிம்டம்ஸ். உள்ளுக்குள்ள அப்பனா சில மாதங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்குது. எதனால ஸ்டார்ட் ஆயிடுச்சு? நீங்க வாழ்ந்த விதம் இது முதல் பிரச்சனை. என்ன ஒரு டைப்பு அஃபெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா, சிலர் கெட்ட பழக்கங்கள் இருக்கும், அவங்களுக்கு கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். சிலர் இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்ப்பாங்க. சிலர் அனல் மின் நிலையத்தில் வேலை பார்க்குறவங்களும் கதிர்வீச்சு மூலிமா வேலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும். நம்ம எலக்ட்ரிஷியனுக்கு அஃபெக்ட் ஆகும், மேசனுக்கு அஃபெக்ட் ஆகும். அதே போல் பல விதமான அந்த இங்கு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும், பெட்ரோல் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே இந்த நரம்பு தளர்ச்சி வரும். அவங்களுக்கு இந்த தசைகள்லாம் இறுகி போய் அந்த தசைகளும் சரி உள்ளே இருக்கிற ஜவ்வுகளும் டீஆக்சிடைஸ் ஸ்டேஜுக்கு போயிடும். அந்த டீஆக்சிடைஸ் ஸ்டேஜுக்கு போனால் அங்கே ஓடுற அந்த இரத்த நாளங்களை அதை அமுக்காதா? அந்த இரத்த நாளங்கள் அமுக்கும் போது அந்த இரத்த நாளங்கள் கட்டி கட்டி ஆயிடாதா? இதுக்கு சிலர் வந்து சில வகையான ஆஸ்பிரின் மாத்திரை கொடுக்குறாங்க. அந்த ஆஸ்பிரினோட எஃபெக்ட் நம்மளோட வில்வ இலையிலே இருக்குது. டெய்லி 2 இலைய வாயில் சவி வந்து தான் முன்னாடி எல்லாம் மலமே போவாங்க. அது சவுனாலே அந்த நம்ம ரத்தமாகப்பட்ட பிஹெச் லெவல் நமக்கு நார்மலைஸ் ஆகும். ஆனால் அக்ரிவேஷன் ஆனதுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் இது ஃபாலோ பண்ணுறாங்க. நார்மலாக இருக்கும்போது அவங்க இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு அக்ரிவேஷன் ஆனதுக்கு அப்புறமா மருந்தும் எடுத்துக்கிறாங்க, மாத்திரும் எடுத்துருக்காங்க. ஒரு ஆயுர்வேதத்தில் போய் சூரணம் வாங்கியிருக்காங்க, ஒரு ஃபிசியோதெரபியை போய் பார்க்குறாங்க. நான் அங்கே இப்போ கேரளாவில் போய் 10 நாள் தங்கி மாக்க போகிறேன்னு அங்கே போய் தங்குறாங்க. அப்புறமா திருப்பி எனக்கு சரியில்லைன்ட்டு நான் ஒரு சீனியர் நியூராலஜிஸ்ட்டை பார்க்குறேன்ட்டு அங்கேயும் போகிறாங்க. அவரு கொடுத்த மாத்திரையிலே பவர்ஃபுல்லான மாத்திரை கொடுக்குறேன் நிறைய பேர் வந்து சொல்கிறேன். அப்போனா இது எல்லாம் பண்ணீங்கல்ல, நீங்க உங்க வாழ்க்கை முறையை மாத்துனீங்களா? மாத்தவே இல்லையே. அப்பனா இதுக்கான மூலக்கரு சிகிச்சை என்ன? நீங்க சாப்பிட்ட முறை சரியில்லை, புரிஞ்சுக்கணும். இது ஆக்சிஜன் டெஃபிஷியன்சினால வந்தது. அப்பனா உங்க உடம்புல ஆக்சிஜன் பற்றாக்குறை. அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறைக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க? வெறும் வேகாததா சாப்பிட்டுருப்பீங்க, பசி அறியாம சாப்பிட்டுருப்பீங்க. இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் குடலை கழுவோம், உள்ளுக்குள்ள இருந்து கெட்டி கட்டியா வரும். அதை வெளியே போச்சுனாலே அவங்களுக்கு அந்த பார்த்த உடனே அந்த மனசே சாந்தி ஆகி நான் இந்த நோயிலிருந்து நான் விடுபடுறேன்னு ஒரு எண்ணம் வந்துடும். உங்களுக்கு திருந்த வேண்டியது நீங்க தான். பல வைத்தியர்களை பல மருத்துவ முறைகளை கண்டறிஞ்சீங்களே, நீங்க என்னைக்கா மாறும்னு நினைச்சீங்களா? உங்க வீட்டு கிச்சன்ல சமையல் பழக்கத்தை மாத்தணும்னு நினைச்சீங்களா? நீங்க என்னைக்கா விரதம் இருக்கணும்னு நினைச்சீங்களா? இருந்திருக்கவே மாட்டீங்க. இங்க இயற்கை மருத்துவத்துல இந்த நடுக்கத்துக்கெல்லாம் ஈஸியான சிகிச்சை உண்டு. ஒரு 40 வயசு கீழே இருக்கிறவங்களாம் ஈஸியாக சரியாயிடும். 60 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நாள்பட்டு சரியாகும். பல மாதங்கள் பல வருடங்கள் இந்த நியூராலஜிக்கல் இஷ்யூ மூலிமா சிலர் பார்க்கின்சனுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்களுக்கு ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். இது அவங்க மனநிலையை பொறுத்து அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து தான் ஒரு 80 வயசுக்காரங்களையும் நடுக்கத்தில் இருக்கிறவங்களையும் அவங்களுக்கெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா அல்சைமர் வந்து பார்க்கின்சன் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஸ்டேஜில் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் தேவை அரவணைப்பு தான், குடும்ப அரவணைப்பு தான். குடும்ப அரவணைப்பு இருக்கிறவங்களுக்கு 80 வயசானாலும் சரி 85 வயசானாலும் சரி குணம் அடைஞ்சவங்க இருக்காங்க. குடும்ப அரவணைப்பு இல்லாதவங்க 40 வயசாக இருந்தாலும் குணப்படுத்த கஷ்டம். அப்போ நான் அந்த நடுக்கன்றது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் வாழ்வியல் முறைப்படியும் உங்கள் நாக்கை கெட்டபடி இருந்தால் உங்களுக்கு இயற்கை மருத்துவத்தில் மருந்து இல்லாத சிகிச்சைகள் உண்டு. அந்த சிகிச்சையை கைப்பிடிச்சி நீங்கள் உங்கள் வாழ்வியல் முறைப்படி மாற்ற ரெடியாக இருந்தால் நேச்சுரோபதியை போய் பாருங்கள். அவரு உங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டி உங்களை மருந்து மாத்திரை இல்லாமல் இந்த நடுக்கத்தில் மட்டும் இல்லை, இதோட அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு போகிற பெரிய பெரிய நோய்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய முட்டுச்சவர் ஒன்று போட்டு உங்களுக்கு கை கொடுப்பார்.